தூத்துக்குடி நகருக்கு குடிநீர் கொண்டு வந்த கோமான் குரூஸ் பர்னாந் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் கிரிக்கெட் போட்டி நடைபெற்றது. தூத்துக்குடி நகர் பல்வேறு வளர்ச்சி திட்டங்களை தனது சொந்த செலவில் செயல்படுத்திய ஐயா குரூஸ் பர்னாந் நூற்றி ஐம்பத்தி மூணாவது பிறந்தநாள் விழாவை குரூஸ் பிறந்தநாள் நற்பணி மன்றம் சார்பில் வெகு சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இதனைத் தொடர்ந்து மாபெரும் கிரிக்கெட் போட்டி தூத்துக்குடி எட்டையாபுரம் சாலையில் நடைபெற்றது. இதில் பதினாறு அணிகள் கலந்து கொண்டனர். இதில் முதல் இடத்தை பில்லா பிளேட்ஸ் பிடித்தது. இரண்டாவது இடத்தை காந்திநகர் ஓ எல் எல் அணி, மூன்றாவது இடத்தை கோரம்பள்ளம் நாட்டாமை அணியும் பிடித்தது. இதனைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற அணிக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு குருஸ் நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் ஹில்ட் தலைமை தாங்கினார். இதில் முதல் பரிசு Prasad P S R group சார்பில் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. குருஸ் பர்னாந் நற்பணி மன்ற தலைவர் ஹெர்மன் கில்ட் ஆறாயிரம் ரூபாயாக இரண்டாவது பரிசு தொகையை வழங்கினார். சுரேஷ்குமார் விஜயராஜ் ஆகியோர் மூன்றாவது பரிசுக்காக ரூபாய் நான்காயிரம் வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட நுகர்வோர் கூட்டுறவு சங்க தலைவர் எட்வின் பாண்டியன், துணைத் தலைவர் கல்யாணசுந்தரம், சசிகுமார், U S Dinesh, Prince Padayappa, Praveen, Mottai Praveen, Tholu, Anand, Blessy, Rajesh, Jagan, டான்கித், ட்ரென், ஆக்னல், ரோகன், ஜோசப், சோமன், கிங்கா, கோங்டன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTV-யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.